வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரம் இலங்கையினுடைய இராஜாங்க அமைச்சர் ஒருவர் இலங்கையினுடைய சர்வதேச விமான நிலையமான கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பொதிகளை சுமந்து செல்கின்ற வேலையாள் ஒருவரை தாக்கிய சம்பவம் சமூக ஊடகங்களில் மட்டுமல்ல, தென்னிலங்கையிலிருந்து வெளிவருகின்ற பல்வேறுபட்ட ஊடகங்களில் இது தொடர்பான செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனாலும் தமிழ் ஊடகப் பரப்பில் நான் அறிந்த வரையில் இந்த செய்திக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இன்றைய இந்த காணொலியில் யார் இந்த ராஜாங்க அமைச்சர், எதற்காக இவர் இந்த பணியாளரை தாக்கினார், இந்த தகவல்களைத்தான் இன்றைய இந்த காணொலியில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். கடந்த மே மாதம் பதினான்காம் தேதி இலங்கையினுடைய சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சினுடைய இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர அவர்கள் தனது மனைவியினை வெளிநாடு ஒன்று அனுப்புவதற்காக இலங்கையினுடைய சர்வதேச விமான நிலையமான கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். விமான நிலையத்துக்குள் வருகின்ற எவரும் ஆயுதங்களுடன் உட்பிரவேசிக்க முடியாது என்பது பொதுவான நடைமுறையாக விமான நிலையங்களில் காணப்படுகின்றது. ஆனாலும் அமைச்சர் தனது பாதுகாவலர்களை ஆயுதங்களுடன் விமான நிலையத்துக்குள் அழைத்து வந்திருந்தார். இதன் பொழுது காவல் கடமையில் ஈடுபட்டிருந்த விமான நிலைய போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த இராஜாங்க அமைச்சர் காவற்கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசாரை பயமுறுத்துகின்ற வகையில் செயற்பட்டிருந்தார் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை விமான நிலையத்தில் தனது மனைவியினுடைய பொதிகளை சுமந்து செல்வதற்காக பணியாளர் ஒருவரை அமர்த்தியிருந்தார் அமைச்சர் அவர்கள். விமான நிலையத்தில் பொதிகளை சுமந்து செல்வதற்கு யாராவது ஒரு நபரை வேலைக்கு அமர்த்தினால் அவருக்கு ஆக குறைந்தது ஆயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட வேண்டும் என்று விமான நிலையத்தினுடைய நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதே நேரம் அமைச்சர் அவர்கள் தனது மனைவியினுடைய பயணப் பொதிகளை சுமந்து சென்ற வேலையாளுக்கு ஆயிரம் ரூபாவுக்கு பதிலாக எழுநூறு ரூபாவினை வழங்கியிருந்தார். இதனை அந்த வேலையாள் ஏற்க மறுத்திருந்தார். இதன் பொழுது இரண்டு தரப்பினருக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பின்னணியில் திடீரென்று கோபமடைந்த அமைச்சர் அவர்கள் அந்த வேலையாளுக்கு கன்னத்தில் அறைந்திருக்கின்றார். இது தொடர்பான சிசிடிவி காணொளிகள் சமூக ஊடகங்களில் உடனடியாக பரப்பப்பட்டிருந்தன. இந்த சிசிடிவி காணொளிகளை பார்த்த பலரும் அமைச்சர் அவர்களை அப்பொழுது விமர்சனம் செய்திருந்தனர். இதேவேளை அமைச்சர் அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது குறித்த வேலையாள் தன்னிடம் இரண்டாயிரம் ரூபாய் கேட்டதாகவும் தான் அதற்கு மறுப்பு தெரிவித்த பொழுதே அவர் தன்னோடு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்ட பொழுது தான் அவரை தாக்கியதாகவும் கூறியிருந்தார். ஆனால் உண்மையில் அவர் ஆயிரம் ரூபாய் கேட்ட பொழுது அமைச்சர் அவர்கள் எழுநூறு ரூபாய் வழங்கியதாகவே விமான நிலையத்தில் பணிபுரிந்த ஏனைய நபர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தனர். யார் இந்த பிரசன்ன ரணவீர? இலங்கையினுடைய அரசியலை நீங்கள் தொடர்ந்து அவதானித்து வருபவர்கள் என்றால் இவரை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இலங்கையில் அப்பொழுது நல்லாட்சி அரசாங்கம் இருந்த வேளையில் நல்லாட்சி அரசாங்கத்தில் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் திடீரென்று அப்பொழுது இலங்கையினுடைய பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை நீக்கிவிட்டு புதிய பிரதமராக மஹிந்த ராஜபக்ச அவர்களை அறிவித்திருந்தார். இதன் பொழுது இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் பல சர்ச்சைகள் ஏற்பட்டன. ஆளும் தரப்பினரும் எதிர்த்தரப்பினரும் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் பரஸ்பரம் கைகலப்புகளில் ஈடுபட்டனர். இதன் ஒரு உச்சக்கட்டமாக இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளான பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது மிளகாய்த்தூள் வீசப்பட்டது. இதன் பிரதான சூத்திரதாரியாக இந்த இராஜாங்க அமைச்சரே காணப்பட்டிருந்தார். இதேவேளை பாராளுமன்றத்தில் காணப்பட்ட செங்கோலை தூக்கியமை, சபாநாயகருடைய ஆசனத்தினை அசிங்கப்படுத்தியமை என பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் அந்த நேரத்தில் இராஜாங்க அமைச்சரான பிரசன்ன ரணவீர அவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளாகும். இவருடைய இந்த குற்றச்செயல்களுக்காக அப்பொழுது இவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை கூட முன்னெடுக்கப்பட்டது. இவ்வாறு ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இவர் காணப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை சுதந்திர கட்சியினுடைய வேட்பாளராக களமிறங்கிய இவர் கம்பகா மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் பதவியினை வகித்து வந்த பிரசன்ன ரணவீர அவர்கள் பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்களால் உருவாக்கப்பட்ட பொதுஜன பெரமுன கட்சியில் இணைந்து மீண்டும் பாராளுமன்ற தேர்தலில் பங்கு பெற்றி பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருந்தார் என்பதும் இங்கு குறிப்பிடக்கூடியது. தற்பொழுது அவர் இலங்கையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சனுடைய இராஜாங்க அமைச்சராக பதவி வகித்து வருகின்றார். அமைச்சருடைய இந்த செயலை கண்டிக்கும் முகமாக சில இளைஞர்கள் முன்னூறு ரூபாவுக்கு மணி ஆர்டர் ஒன்றினை பெற்று தற்பொழுது அமைச்சருக்கு அனுப்பியிருப்பதாக தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சில ஊடகங்கள் செய்தி தெரிவித்திருக்கின்றன. எது எப்படி இருந்தாலும் பொது இடத்தில் மக்களின் பிரதிநிதியான ஒருவர் மிகவும் கண்ணியமாக நடந்திருக்க வேண்டும் என்பதே பொதுமக்கள் எல்லோருடைய அபிப்பிராயமாக காணப்படுகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.